அனைவருக்கும் வணக்கம். திங்கட்கிழமை அன்று பதினேழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி தேய்பிறை பஞ்சமி. இந்த தினத்தன்று கடன் பிரச்சனை தீர்வதற்காக, நகை அடமானத்திலிருந்து மீட்பதற்காக இந்த ஒரு பரிகாரம் செய்து பாருங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை சீக்கிரமாக தீரும். என்ன செய்ய வேண்டும், எந்த பொருட்கள் தேவை அப்படின்னா, இதற்கு ஒரு பழைய அகல் விளக்கு இருந்தால் கூட போதும். கொஞ்சம் பெரியதாக எடுத்துக்கோங்க, அல்லது கண்ணாடி பவுல் நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து தேவையான பொருள் வந்து ஒரு பிரியாணி இலை தேவைப்படும், அல்லது பட்டை. இப்போ நம்ம பிரியாணிக்கு பயன்படுத்துறது பட்டை மாதிரி தடுசாக இருக்கும் பார்த்தீங்களா, அது நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பிரியாணி இலை எடுத்துக்கலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு மார்க்கர் எடுத்துக்கோங்க. அந்த மார்க்கரில் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ கடன் இருக்கின்றதோ அதை நீங்கள் எழுதிக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து நகை அடமானத்தில் இருக்குது அப்படின்னா ஜுவல்ஸ் எவ்வளோ பவுனில் நீங்கள் அடமானம் வச்சுருக்கிறீங்களோ அதையும் நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ ஒரு ஐந்து பவுன் நகை அடமானம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஐந்து பவுன் நகை கைக்கு வர வேண்டும் அப்படிங்கிறத நினச்சிட்டு ஐந்து பவுன் மட்டும் நீங்கள் எழுதினால் போதும். அடுத்து எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது எழுதணும். எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக எழுதிருங்க. அதாவது ஐந்து பவுன் அமௌண்ட். அதே போல் வந்து நீங்கள் மற்ற ஏதாவது லோன் போட்டிருக்கிறீங்க, ஹவுஸுக்கு லோன் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த லோனோட அமௌண்ட்டு மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதெல்லாம் சீக்கிரமாக அடைச்சிடணும் அப்படிங்கிறத வேண்டிட்டு இந்த பிரியாணி இலையில் எழுதிக்கோங்க. சிவப்பு நிற மார்க்கரால் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அடுத்து அந்த பழைய அகல் விளக்கில் வந்து கல்லுப்பு நிரப்பிக்கோங்க. அதாவது ஒரு கைப்பிடி அளவு போல் கல்லுப்பு நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு இந்த பிரியாணி இலையை அதில் வச்சுருங்க. வச்சுட்டு அதற்கு மேலே வந்து ஒரே ஒரு விரலி மஞ்சள் துண்டு அல்லது குண்டு மஞ்சள் அதற்கு மேலே நீங்கள் வச்சிடணும். அடுத்து இதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, உங்ககிட்ட வராகியம்மன் படம் இருக்கின்றது அப்படின்னா அந்த படத்திற்கு முன்னாடியே வச்சிடுங்க. அம்மன்கிட்ட வந்து வேண்டிக்கோங்க, என்னுடைய பிரச்சனையெல்லாம் திருத்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நடக்கும். ஒருவேளை உங்ககிட்ட வந்து அம்மனுடைய படமோ சிலையோ இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்றுறீங்க அப்படின்னா விளக்கு கிட்ட வச்சுருங்க. ஒருவேளை நீங்கள் விளக்கு வந்து பஞ்சமி தினத்தன்று மட்டும் தான் நான் தீபம் ஏற்றுவேன், அடுத்து நான் ஏற்ற மாட்டேன் அப்படி நீங்கள் சொல்கிறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு மட்டும் வராகியம்மனுடைய விளக்கு பக்கத்தில் வச்சுட்டு அடுத்து அதை எடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய பூஜை அறையில காமாட்சி அம்மன் விளக்கு பக்கத்துலேயோ அல்லது லக்ஷ்மி படம் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த படத்துக்கிட்டேயோ வச்சுருங்க. இது பூஜை அறையிலே இருக்கட்டும். இது நீங்கள் வேறு எங்கேயுமே எடுத்து வைக்க வேண்டாம், பூஜை அறையிலே இருக்கட்டும். அடுத்த வாரம் ஒரு ஒரு வாரம் ஆகணும். நமக்கு வந்து அந்த கல்லுப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதில் வந்து நம்ம தூசு படிகிற வரையும் நம்ம வந்து நம்ம வச்சுருக்கலாம். அடுத்த வாரம் ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது திங்கக்கிழமையோ மறுவார திங்கக்கிழமையோ அதை எடுத்து கால்படாத இடத்துல நீங்கள் வந்து விட்டுறணும். அந்த கல்லுப்பு தண்ணீரில் கரைச்சிடலாம், அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுடலாம். மஞ்சளையும் சேர்த்து தான் போடணும். எல்லாத்தையும் சேர்த்து போட்டுருங்க. மண்ணுக்கடியில் கூட போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு வாங்க. கட்டாயமாக கடன் தொல்லை வந்து சரியாகும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரியாகும். உடனே உங்களுக்கு எல்லாம் சரியாகும் நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அது கட்டாயமாக நடக்காது. நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஒரு வழி கிடைக்கும் கடன் பிரச்சனை தீர்வதற்காக. சீக்கிரமாக வந்து நகைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு கட்டுவதற்கு நீங்களே முயற்சி செய்வீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வந்து கிடைக்கும். எப்போயுமே நமக்கு அந்த நெகட்டிவ்லாம் ரிமூவ் ஆகுது அப்படின்னாலே நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அந்த நெகட்டிவ்லாம் ரிமூவ் ஆகணும் அப்படின்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அதற்கப்புறம் உங்களுக்கு வந்து நகை அடமானத்திற்கு திரும்ப போகாது. இந்த பரிகாரம் செய்கிறனால நகை அடமானத்துக்கு திரும்ப போகாது. உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். நிறைய பேர் வந்து நகை வந்து அவசரத்திற்காக, ஏதாவது ஒரு அவசரத்திற்காக தான் வைக்கிறாங்க. நமக்கு வந்து வைக்கிற ஸ்பீடு வந்து திருப்புறதுல வராது. ஏன்னா நம்ம வந்து அமௌண்ட்டு கட்டி திருப்புற மாதிரி இருக்கும் இல்லையா? நமக்கு அமௌண்ட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியே நமக்கு வந்து அந்த ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு தான் இந்த மாதிரி பரிகாரம் செய்யும்போது நீங்கள் வந்து இதற்குன்னு ஒரு அமௌண்ட் வந்து சேர்க்க ஆரம்பிப்பீங்க. மாதம் மாதம் நீங்கள் கட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுக்கு வந்து வீண் விரை செலவுகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடும். வீண் விரை வீண் விரைய செலவுகள் குறைந்தாலே ஓரளவு கையில் வந்து அமௌண்ட் எல்லாருக்கிட்டையும் இருக்கும். அதே போல் வந்து கடன் பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா நமக்கு தேவையான செலவு மட்டும் செலவு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது உணவுக்கு மட்டும் நீங்கள் நல்லா செலவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான உணவுக்கு மட்டும் செலவு பண்ணிவிட்டு மற்ற அமௌண்ட்டை வந்து கடனுக்காக வந்து கட்டிருங்க. கடன் இருக்கும்போது கொஞ்சம் சுருக்கமாக நம்ம செலவு பண்ணிவிட்டு கொஞ்சம் கடனுக்கு அமௌண்ட்டு கட்டும்போது சீக்கிரமாக அந்த பிரச்சனை தீரும். இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தரும். அதே போல் வந்து இந்த panjami தினத்தன்று நீங்கள் வழிபாடு செய்யும் போதும் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். எந்தெந்த தீபம்லாம் ஏற்றலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவே நான் கொடுத்துருக்குறேன். panjami தினத்தன்று எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்ட்டு தேங்காய் தீபம் ஏற்றுபவர்கள் தேங்காய் தீபம் ஏற்றலாம். அகல் விளக்கு ஏற்றுபவர்கள் அகல் விளக்கு ஏற்றி வைத்து வராகினை வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை வள்ளி கிழங்கு கிடைச்சது அப்படின்னா தேய்பிறை panjami என்று வைக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் நம்ம கையில் என்ன இருக்கோ அதை வைத்து திருப்தியாக வழிபாடு செஞ்சாலே போதும், வராகியனோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். பக்கத்தில் அன்னையோட ஆலயம் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது அப்படின்னா அங்கே போயிட்டு வருவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அனைத்துமே தீரும். தேய்பிறை panjami தினத்தன்று வழிபாடு செய்யும்போது மற்ற பிரச்சனைகளும் தீரும். எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு வந்து தேய்பிறை panjami தான். இந்த நாளை வந்து எல்லாருமே முடிந்த அளவுக்கு பயன்படுத்தி வழிபாடு செய்துக்கோங்க. வராகியம்மனுடைய படமும் சிலை இல்லாட்டா கூட நீங்கள் விளக்கு வைத்து வழிபாடு செய்யலாம். விளக்கு வைத்து வழிபாடு செஞ்சாலே போதும். ஒரே ஒரு அகல் விளக்கு வைத்து கூட வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.